மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் சார்ட் பகுப்பாய்வு. தங்கம் மூன்றாயிரத்து நான்கு டாலர் ஐ தொடுவதற்கு முன் பின்வாங்கியது. சந்தை ஃபெட் சமிக்ஞைகளை கவனிக்கிறது. தங்கம் ஒரு அவுன்சுக்கு மூன்றாயிரத்து நான்கு டாலர் என்ற அனைத்து நேர உயரத்தை சிறிது நேரம் தொட்டு பின்னர் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு டாலருக்கு பின்வாங்கியது. இது அமெரிக்க டாலர் ஏற்ற இறக்கங்கள் மற்றும் அதிகரித்த புவியியல் அரசியல் அபாயங்களால் ஏற்பட்டது. ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் இன்னும் பலவீனமாக உள்ளது. அதே நேரத்தில் சீனாவின் மத்திய வங்கி தங்கம் வாங்கும் நடவடிக்கையை தொடர்கிறது. இது ஏறுமுக உணர்வை அதிகரிக்கிறது. இதற்கிடையில் பலவீனமான நுகர்வோர் உணர்வு அறிக்கைக்கு பிறகு அமெரிக்க மந்தநிலை பற்றிய பயம் தீவிரமடைந்தது. இது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இல் ஃபெட் மேலும் கொள்கையை தளர்த்தக்கூடும் என்ற ஊகங்களை அதிகரித்துள்ளது. கிராசி அமைப்பு பகுப்பாய்வு. திறப்பு விலை ஓபி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு டாலர். சந்தை வரி முன்னறிவிப்பு எம்எல்பி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு டாலர். தற்போது தங்கம் எம்எல்பிக்கு மேல் வர்த்தகம் செய்யப்படுகிறது. இது வாங்கும் உந்தலை வலுப்படுத்துகிறது. ஃபெட் வட்டி விகிதத்தை குறைக்கும் எந்த நோக்கத்தையும் சமிக்ஞை செய்தால் தங்கம் மீண்டும் மூன்றாயிரம் டாலர் ஐ நோக்கி செல்லக்கூடும். கிராசி முக்கிய குறிகாட்டிகள். கேஎஸ்ஐ மீண்டும் பச்சை நிறத்திற்கு மாறியது. பெரிய வீரர்கள் வாங்குகிறார்கள். கேசிஎக்ஸ் கருப்பு நிறத்தில் உள்ளது. சில்லறை வர்த்தகர்கள் திரட்டுகிறார்கள். தொழில்நுட்ப நிலைகள். பாய்வோட் ஒன்று பி ஒன்று மூன்றாயிரத்து இருபத்தாறு டாலர் முதன்மை எதிர்ப்பு. பாய்வோட் இரண்டு பி இரண்டு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு டாலர் முக்கிய கீழ்நோக்கி நிலை. தற்போதைய உணர்வை கருத்தில் கொண்டு கடுமையான விற்பனை எழாவிட்டால் பி இரண்டு நோக்கி நகர்வது சாத்தியமில்லை. முக்கிய குறிப்பு: இன்று ஒரு டிஜேடிடி உருவாக்கம் உள்ளது. அதாவது ஓபி முக்கிய திசை வழிகாட்டியாக இருக்கும். ஓபி விதியை பயன்படுத்தவும். மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.